அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வைத்த சாதத்தை காகம் சாப்பிடலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்முடைய வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கோ அல்லது நமக்கோ கூட இருக்கலாங்க. சிலரையெல்லாம் பார்த்துருப்போம், காக்கைக்கு உணவு வைக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட கிழமைகளில் மட்டும்தான் காக்கைக்கு சாதத்தை வைப்பாங்க. அப்படி வைக்கின்ற சாதத்தை காக்கை சாப்பிடாம போயிடுச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காகத்துக்கு சில பேர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. சில பேர் தினமும் வைப்பாங்க. சில பேர் சாதாரணமாகவே காக்காய்க்கு சாப்பாடு வைக்கும் பழக்கத்தை வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்கள் அதாவது பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைக்கும் பழக்கம் அவங்களுக்கு இருக்குங்க. காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் நாம் காகத்தை காக்கா என்று கத்தி கூப்பிட்டா அந்த காகமானது தங்களோட கூட்டத்தை அழைச்சிட்டு வந்து சாப்பிட ஆரம்பிக்குங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற காகமும் தினசரி நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுங்க. ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவுதான் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் காகம் வருவதில்லைங்க. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்குங்க, அல்லது திரும்பி பார்க்காமல் பறந்து போய்விடுங்க. அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் சாப்பாட்டை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போனால் அதை பெருசாகவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. காகத்திற்கு அந்த சாப்பாடு பிடிக்கவில்லை என்று நினைத்து கொள்வாங்க. இதுவே பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களுக்காகவோ அல்லது முன்னோர்களுக்காகவோ உணவு வைப்பவர்கள் அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகி போய் விடுவாங்க. எதனால் சாப்பிடாமல் போகிறது என்ற குழப்பமும் அவங்களுக்கு வருங்க. நம்ம பரிகாரம் செய்யும்போது ஏதாவது தவறு செய்து விட்டோமா என்ற பயமும் தொற்றிக்கொள்ளுங்க. அப்படி சொல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பித்ருக்களாக நீங்கள் நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்க சாப்பாடாக எடுக்காமல் போச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்க என்று அர்த்தங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்க. அதனால் கூட உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். இறந்து போன முன்னோர்களுக்காக அதாவது பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது மிக முக்கியமானதாகுங்க. சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமலும் இருக்குங்க. அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமலே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை நினைத்து வழிபடுவது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காதுங்க.
நிறைய பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் எதுன்றே தெரியாமல் இருக்குதுங்க. நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிகவும் கொடுமையானதுங்க. அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வமும் உங்களை மன்னிக்காதுங்க. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லைங்க. அதற்கு முதலில் பரிகாரம் செய்யுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வாருங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க உங்கள் குலதெய்வத்திடம். குலதெய்வத்திற்கு பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்த பிறகு பித்ருக்களான காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே வந்து சாப்பிட ஆரம்பித்து விடுங்க. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்றவை மிக முக்கியமான பலன்களை தடையின்றி நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர் வழிபாடு தாங்க. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்லுவாங்க. இதனால் பித்ருக்களின் ஆசி கிட்டும் என்பது நமக்கு நம்பிக்கையாக உள்ளதுங்க. மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதில் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதப்படுதுங்க. காக்கை சனி பகவானின் வாகனமாகுங்க. காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தருமாமாங்க. யமதர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களின் நிலையை பற்றி அறிந்து கொள்வாராமாங்க. அதனால் காக்கைக்கு உணவு அளிப்பதால் யமன் மகிழ்வாராமாங்க. யமனும் சனி பகவானும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். தந்திரமாக குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் கூட முன்கூட்டியே நமது வீட்டின் மேற்கூரையில் அமர்ந்து கா கா என்று கரையுமாமாங்க. காலையில் நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காகையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் எல்லாம் அன்றைய நாளில் வெற்றி பெறுமாங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகுமாம். வீடு தேடி காகங்கள் கரைந்து வந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டுங்க. எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்று தருங்க. சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பது காகந்தாங்க. இப்படிப்பட்ட காகத்திற்கு சாதம் வைக்கும்போது நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் என்னென்ன, அந்த காகம் நம்ம வீட்டில் வந்து எந்த திசையில் கரைந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு மீதமுள்ள சாப்பாட்டை நாய்களுக்கு வைக்கலாங்க. குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடக்கூடாதுங்க. காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டால் அதன் மூலம் எந்த தோஷமும் ஏற்படாதுங்க. நம் கைகளால் எச்சில் சாதத்தை பசுமாட்டிற்கு அல்லது காகத்திற்கு, இந்த இரண்டு உயிரினங்களுக்கும் கொடுப்பது தவறாகுங்க. அசைவ சாப்பாட்டினை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகத்திற்கு சாப்பிட வைத்து விடலாங்க. காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளுங்க. உங்கள் கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைத்தீங்கன்னா தீராத பாவம் வருங்க.
காகம் வீட்டு வாசலில் வந்து கத்தினால் அந்த வீட்டுக்கு உறவினர்கள் வருவாங்க. கிழக்கு பகுதியில் இருந்தும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தால் அது நம்முடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. தென்மேற்கு பகுதியிலிருந்து காகம் கத்தினால் உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பணவரவு கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறதுங்க. தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கத்தினால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையுங்க. எதிரி கூட நண்பர்களாக மாறும் சூழ்நிலை ஏற்படுங்க. காகம் மேற்கு பகுதியிலிருந்து கத்தினா மழை வருவதற்கான அறிகுறி என்று சொல்லப்படுகிறதுங்க. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளில் இருந்து காகம் கத்தினால் அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்துங்க. எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. அமாவாசை நாட்களில் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது நல்ல பலன். சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைப்பது வழக்கமாக இருந்து வருகிறதுங்க. விரத தினங்களில் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பாங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவு அல்லது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. இதனால் தோஷம் உண்டாகுங்க. அதுபோல் குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் மாதவிடாய் சமயங்களில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாதுங்க. காகம் வீட்டின் முன்பு கத்தினால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவாங்க என்று கூறப்படுதுங்க. காலையிலேயே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுங்க. காக்கையின் சத்தம் வீட்டு வாசலில் கேட்டால் நினைத்த காரியங்கள் நன்றாக நடக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையான ஒற்றுமை மேலோங்குங்க. தடைப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடக்குங்க. குழந்தை பாக்கியம் மேம்படுங்க. சந்ததியினர் வாழ்வும் சிறக்குங்க. கடன் பிரச்சனையால் தவிப்பவர்கள், தொழிலில் நசிவு ஏற்பட்டுவிட்டதே என்று மனம் வேதனையில் இருப்பவர்கள், வீட்டில் யாருக்காவது உடல் நல குறைபாடு உள்ளவர்கள் தினமும் காகத்திற்கு உணவிட்டு வந்தால் இதனால் கடன் பிரச்சனை எல்லாம் தீருங்க. வீட்டில் இருக்கும் கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறதுங்க. தினமும் காகத்திற்கு சாதம் வைப்பது நல்லதுங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாதுங்க. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப நல்லதுங்க. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் சமைத்த சாதத்தை காகத்திற்கு வைத்து விடுங்க. உங்களால் காகத்துக்கு தினமும் சாப்பாடு வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி அல்லது நீங்கள் பிறந்த கிழமைகளில் கூட காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாங்க. அது நல்ல பலன்களை கொடுக்குங்க. காகத்திற்கு நீங்கள் சமைச்ச சாப்பாட்டை தான் வைக்க வேணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. பிஸ்கட்டு, மிச்சரு இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை கூட நீங்கள் தினமும் காலையில் எழுந்தோடனேயுமே அந்த பொருள்களை காகத்திற்கு தினமும் வைப்பதை வழக்கமாக வச்சுக்கொள்ளலாங்க. காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம்ம குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மைகளும் புண்ணியங்களும் வந்து சேருங்க.
பறவைகள் அதிகாலை 6 மணிக்கு முன்பு எழுந்தே இரை தேட ஆரம்பிக்குங்க. அந்த சமயத்தில் பசியாற்ற உங்கள் கையால் இரை போட்டால் கோடி புண்ணியம் கிடைக்குங்க. காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால் நம்முடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை தினத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் தவறாமல் செஞ்சு பாருங்கள். நாய்களை நம் காலபைரவராக பார்த்தாலும் நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு பசியாற்றினால் அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை தருங்க. காக்கை நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கத்தினால் அதற்கு உடனே உணவிட வேணுங்க. காக்கை வழிபாடு செய்தால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ச்சியோடு வாழலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.